வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த ஆணவ கொலைகள் ஜாதி மாதிரி இந்த லவ் பண்ணதில் வந்து இதில் ஒரு இந்த வேறுனா இந்த நிக்கிதான்ற அஜித்குமார் காவலாளி கொலையில் இன்னும் வந்து சிபிசிஐடி மாற்றிருக்கு, சிபிஐ மாற்றிருக்கு. அது கோர்ட்டு 25 லட்சம் சொல்லி இன்னும் கொடுக்கல, மௌனம் சாதிக்கிற திராவிடம் ஸ்டாக்கு. இப்போ கவின்ற ஒரு நபர் ஐடி கம்பெனியில் இருக்கார், அதுவும் அதே மாதிரி தான் தேவேந்திர குல சம்மந்தப்பட்டதுன்றாங்க. அதுக்கும் ஒரு தீர்வு இல்லாமல் இருக்குது ஆணவ கொலைகளில். இதெல்லாம் இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அதிமுக பாஜகவில் வேற ஆள் சேரக்கூடாது அப்படின்னு அவங்க என்னென்ன பயம் வந்து போச்சு. 200 சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ அங்கே இருக்கிற தினகரன் இல்லை, பன்னீர் ஊசலாடுறாரு. தாவா கேட்ட போகிறதா விஜய்கிட்ட, இல்லாட்டி இன்னைக்கு கூட எங்கேயோ ஸ்டாலினை பார்க்கில் பார்த்து சந்திச்சு தான் சொல்கிறாங்க, குறிப்பிட்றாங்க. ஸோ இது என்ன போகுதுன்னு தெரியல. அவர் எங்கே போனாலும் அவர் இனிமேல் ஏடிஎம்கே கிளைம் பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு கட்சி மாதிரி இருந்துட்டாலும் முடிஞ்சுது, இல்லை வேறு எங்கேயாவது கட்சி மாதிரி கிரியேட் பண்ணிட்டாருன்னா ஏடிஎம்கே. இப்போ தினகரன் பாருங்க கை விட்டா அப்படி இல்லையா, கட்சி ஆரம்பிக்காத வரைக்கும் தான் கிளைம் பண்ண முடியும். இல்லை வேறு இதுலேயே போய் சேர்ந்துட்டா அப்படின்னாக்கா, இல்லை இதே குரூப்போடு போனால் வேறு விஷயம், இந்த அதிருப்தி குரூப்போடு இருக்கோன்ட்டு. ஆனால் அந்த கிளைம் பண்ணுறது போகும். ஸோ அவர் வந்து இது இப்போ பாஜகவில் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் லெவலில் அவ்வளோதான் காமிச்சிட்டாங்க. அதுக்கு திமுக ஏற்கனவே சப்போர்ட் இருக்கா என்னன்னு தெரியல ஆரம்பத்துலேருந்தே. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பெரிய தேனியை தவிர எங்கேயும் இல்லை. ஸோ இவங்க வந்து இது மாதிரி ஒன்றா நம்மக்கிட்ட வரட்டும், இல்லாட்டி விஜய்கிட்டே போட்டோம். அப்போ விஜய் ஒரு பி டீம் மாதிரி தானே, ஒரு குரூப் சேர்ந்தாக்கா இந்த ஓட்டு செதறி போனால் திருப்பி வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஏதாவது சீட்டு கம்மியானாலும் 2006 தானே, 6 மாதிரி மைனாரிட்டி திமுகவா இந்த ஒட்டு கொடுக்குற ஆளுங்களோட அதில் கூடி வைகோ ஒரு சில பேர் அங்கேயே இருப்பாங்க, தெரியாது. இன்னும் 8 மாதம் இருக்குது, இன்னும் பலது நடக்கும். இப்போது அதே போக இப்போ ராஜேந்திர சோழனுக்கு வந்து பெரிய சிலையெல்லாம் வைப்போம்னு சொல்லி இவர் வந்து இங்கே மோடி வந்து போனார். மறுபடியும் வரப்போகிறார் இந்த மாதம் கடைசியில் ஆகஸ்ட்டில். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அணை கட்டினார்ல கரிகால சோழன், அதுக்கு உடனே அது எதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறான் திமுக சோக்கால்டு. இந்த கரிகால சோழனுக்கு வந்து 2003 காவேரி குறுக்கு கல்லணை கட்டிய கரிகால சோழனுக்கு திராவிட பண்பாட்டு பாதுகாப்பு அப்படி ஏதோ ஒரு மாநாடு செப்டம்பரில் போடலாமான்ட்டு கரிகால சோழன் விழாவும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சோழ மன்னரை வச்சு அரசியல் இப்போ சுரட்ட ஆரம்பிக்குது. கரிகால சோழன் வந்து ஆன்மீகவாதி இல்லைன்னு இவங்க நினைக்கிறான். அப்படி இல்லை, பாஜக போட்டியாக பண்ணட்டும். ஆனால் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் உள்ளிட்ட பல்வேறு பழமையான கோயிலில் கரிகால சோழனுக்கு சிலைகள் உள்ளன, சின்னங்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நீ மோடி வரும்போது ஓட்டுக்கு வேண்டி அதை தவிர்த்துட்டு இப்போ இந்துக்களுக்கு வேண்டி கரிகால சோழன் அணை கட்ட கரிகால சோழன் எடுக்கிறார். அவர் வந்து அதுக்கு செலவு பண்ணிட்டார். ஸோ பாருங்கள், இந்துக்கள் ஓட்டுக்கு வேண்டி இப்போது இந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்கிறான். ஒன்று.
அதே தான் இவங்க வந்து தனக்கு ஏதாவது ஒரு பாதிப்புனா அப்போ மைனாரிட்டின்னு இப்போ இந்துக்கள் ஓட்டுக்கு தான் இப்போ சொல்கிறேன், கரிகால் சோழன் எடுக்கிறேன் கையில். அப்போ அதே தான் அங்கே வரும்போது நீ அங்கே உடம்பு சரியா சரியில்லையா அங்கே போய் உட்காட்டா கரெக்டாக போகும்போது டிஸ்சார்ஜ் வந்தாலும் தெரியும் நமக்கு. சரி, இதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு காமெடி. நேற்று 66 77 தேர்தல், 67 வந்து அண்ணா வந்தார். 77 எம்ஜிஆர் ஃபார்ம் பண்ண கட்சி வந்தது 77. அவர் இருக்கிற முடி கருணாநிதி வர முடியல. அந்த மாதிரி 26 வருமா பார்த்து நினப்பு தான். அதாவது விஷயம் தெரியல. 67 மாணவர்கள் மூலியமாக இந்திய எதிர்ப்பு அடுத்து அதில் தான் திமுக வளர்ந்தான். 77 திமுகவோட பேசி அந்த எம்ஜிஆருடைய இதனால தான் வந்தது. அப்புறம் அவர் வெளியில் தள்ளி அவர் வந்து வர முடியல. எம்ஜிஆர் மக்களும் வந்துட்டாங்க. இப்போ என்ன மக்களாக வர்றாங்க. அவர் கரெக்டாக கடைப்பிடிச்சார் எல்லா விஷயத்துலையும் சினிமாவில். நீ வந்து எப்படின்னு தெரியும் உங்களுக்கு விஜய். இது பர்சனலாக ரியலாக எல்லாம் தெரியும் நமக்கு. அது இப்போ காலமே வேறு. இப்போது வந்து பார்த்திங்கன்னா யங்ஸ்டர்ஸ் பூரா இது சினிமாவுக்கு வேணா இருப்பான் விஜய்கிட்ட, அண்ணாமலைன்ட்டு இருக்கு கொஞ்சம் சீமாட்டு. இப்படி இருக்கும்போது நீ போய் இப்போ 2 திராவிட ஆகிப்போச்சு, இது எங்கே போய் நீ பண்ணுறது? ஓட்டை பிரிக்கலாம், அவ்வளோதான். இந்த 2 கட்சிகள் ஏதாவது சேர்ந்தா அவ்வளோ போக முடியும். இந்த களமே வேறு. ஆச்சா, மணப்பால் வேணால் குடிக்கலாம், 67 77 மாதிரி வரலாம், அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. இது யார் எடுத்து சொல்ல போகல. அன்றைக்கி இருந்த கள சூழல் வேறு. அதனால் இப்போவுமே வந்து அண்ணாமலை இருந்தால் தான் அந்த பாஜகவோட ஓட்டு அப்படியே கேதர் ஆகும். இல்லை ஏடிஎம்கே சார்பாலாம் நயினார்லாம் போயிட்டு இருந்தார் பழைய ஏடிஎம்கே இல்லைன்னா ஒன்றும் கதையாகாது. அதனால் கூட்டணி பலப்படணும். அவன் கூட்டணி தடுக்க பார்ப்பானா இன்னும் நான் இந்த மாதம் 5 மாதம் தானே, அப்புறம் டம்மி ஆயிரும் ஆட்சி. அப்புறம் ஒன்றும் யார் பேச்சு யார் கேட்க போகிறேன்? அதனால் முக்கியமான கட்சிகள் இந்த பக்கம் வந்தால் அவங்க நல்லது. மக்களை நினச்சி மக்களை இது பண்ணி வரணும். சும்மா அந்நேரத்தில் இவன் பிரித்து விட்றான்னு சொல்லி போனால் அது நாட்டுக்கு நல்லதில்லை, மக்களுக்கும் உட்பட. முடியாத ஆளுகளுக்கு அவங்க பண்ணிட்டு போயிட்டுருப்போம் குடும்பத்துக்கு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி.